இன்னைக்கு என்ன லஞ்சுப்பா நீங்கள்? கீரை கொண்டு வந்திருக்காரு. அப்புறம் ஏதோ காய் கொண்டு வந்திருக்கீங்க, அவியல் காய். Very good. அது இல்லாமல் சாப்பாடு எக்கு வாங்கிட்டீங்க ஸ்கூல்ல இருந்து. Very good. வெற்றிமா, ஓ கலர்ஃபுல்லாக இருக்குடா, ரியல் கலர் அப்படியே இருக்கு.
Vegetable biryani.
Very good.
Vegetable biryani ma'am.
அம்மாவுக்கு கங்க்ராட்ஸ் சொல்லுங்க போய். அப்படியே இருக்கு வெஜிடபிள் பிரியாணி, பந்தியில் வைக்கிற மாதிரியே இருக்கு. சூப்பர். ராகுல், ரசம் சாப்பாடு, ரசம் சோறு.
Rasam.
அது என்ன காய்?
தெரியல மேம்.
பூசணிக்காய். என்னது? பூசணிக்காய். நீ என்னப்பா?
பருப்பு.
பருப்பு சாப்பாடு. காய் கொண்டு வரலையா? கொண்டு வாங்க.
Ma'am sambar ma'am, sambar கீரை மேம்.
நம்ம Pandi Very good. கீரை இன்னும் கொஞ்சம் நிறையா கொண்டு வாங்க. இப்போ தான் டிஃபன் பாக்ஸை மாற்றிருக்கீங்க நிறையா பெருசாக. ஓகேவா? கீரை நிறையா கொண்டு வாங்கண்ணப்பா.